இதை விட ஒரு சரியான நேரம் கன்னிராசிக்கு வரவே முடியாது. எது சரியான நேரம்? வியாபாரம் தொடங்க எது சரியான நேரம்? உங்கள் சுய ஜாதகத்துல 5ஆம் இட அதிபதி பஞ்சமாதிபதி, அதாவது சனி, உங்களோட சுய ஜாதகத்துல திசையை நடத்துறாருன்னா அப்ப நீங்க வியாபாரம் தொடங்க சரியான நேரம். உங்களுடைய 7ஆம் அதிபதி கெட்டு போய் திசையை நடத்துறாருன்னா அப்ப நீங்க வியாபாரம் தொடங்க சரியான நேரம். உங்களுடைய சுய ஜாதகத்துல உங்க லக்னாதிபதி வலு பெற்று புதன் ரொம்ப ஸ்ட்ரென்தண்டா இருக்காரு பிறப்பு ஜாதக திசையை நடத்தும் போது. இப்ப கோச்சார ரீதியா எடுத்தோம்னா இப்போ உங்களுக்கு உங்க ராசியாதிபதி 7ல நீச்ச பங்கத்துல இருக்கார். அதாவது சுக்கிரன் உச்சம் பெற்று புதன் அங்க இருக்கார். மே மாதம் 18 தேதிக்கு பிறகு நீங்க தொழில் தொடங்குறீங்க அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்கும் கன்னிராசிக்கு. புதன் உச்சம் பெற்ற அந்த நிலையில அங்க உத்திரம், ஹஸ்தம், சித்திரை 3 நட்சத்திரங்கள் வருது. இப்ப சூரியனுடைய பாதத்துல புதன் உச்சம் பெறான்னு வச்சுங்க, கண்டிப்பா அது ராஜயோகத்தை தரும். அன்லஸ் அன்டில் சூரியன் சனியோட சேராம தொடர்பு இல்லாம இருக்கும் போது. அதுவே புதன் ஹஸ்த நட்சத்திரம் சந்திர பார்வையில சந்திர பாதத்துல உச்சம் பெறாருன்னு வச்சுங்க, அதுவும் ராஜயோகத்தை தரும். பிற சிறப்பு யோகங்கள் என்ன அப்படின்னா, kanni rasi போன்ற நேயர்களுக்கு பர்வத யோகம்னு சொல்லுவோம். 4 கார்னர்லயும் ஏதாவது ஒரு கிரகங்கள் இருக்கக்கூடிய அந்த யோகம் வந்து பர்வத யோகம்னு சொல்லுவோம். ரொம்ப ஏழை குடும்பத்துல பிறந்து கன்னிராசி என்பர்கள் வாழ்க்கையில வயசு ஆக ஆக ஒரு 25-30 வயசுல நினைச்சு பார்க்க முடியாத உயரத்தை எட்டுறதுங்கிறது பர்வத யோகம். அதாவது குடிசையில பிறந்து மாளிகையை போய் பிடிக்கிறது. இந்த மாதிரி யோகங்கள் கன்னிராசிக்கு இயல்புல ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. வக்ரதுண்ட மகாகாய சூரிய கோடி சமப்பிரப ஹவிக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்பர்களே, நண்பர்களே, இந்த புத்தம் புதிய காணொலியில் உங்கள் அத்துணை பேரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது அடுத்து மிக வித்தியாசமான, இதுவரை எந்த ஒரு யூடியூப் சேனல் சமூக வலைதளங்கள்ல வராத சில பெரும்பாலான மக்களுடைய மனசுல இருக்கக்கூடிய ரகசிய கேள்விகளுக்கான துல்லியமான பதில்கள். பெரும்பாலான மக்கள் மனசுல நிறைய ஓடிட்டு இருக்கு. எனக்கு ஏன் இந்த கஷ்டம், எனக்கு ஏன் இந்த சிரமம், எப்ப நல்ல காலம் வரும்? ஜோதிடத்துல நீங்க 1000 டெக்னிகாலிட்டிஸ் பேசுறீங்க, இந்த கிரகம், அந்த பயிற்சி, இந்த பயிற்சி, அதெல்லாம் விட்டுருங்க. எனக்கு எப்ப நல்ல காலம் பிறக்கும்? என்னோட ஒரே கேள்வி அதுதான். அந்த கேள்விகளுக்குள்ள இறங்கி பார்த்தாதான் பல உள்கேள்விகள் இருக்கிறது தெரியும். அந்த உள்கேள்விகளுக்கான பதில்கள் துல்லியமான விஷயங்கள் இது. இப்போ நாம பேசக்கூடியது எல்லாமே பொது பலன்கள், பொது கேள்விகள்.
ஒவ்வொரு உங்களுடைய தனிப்பட்ட ராசிக்கு, உங்களுடைய தனிப்பட்ட எதிர்காலத்திற்கு, உங்களுடைய தனிப்பட்ட பிறப்பு ஜாதகத்தை பார்க்கும்பொழுது இன்னும் துல்லியமா நம்ம சொல்ல முடியும். அப்ப கீழே கொடுக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பர்ல எங்களை தொடர்பு கொண்டு நீங்க பேசும்போது இந்த வீடியோவை பார்த்துட்டு உங்களுடைய வாழ்க்கை, உங்களுடைய முடிவுகள், உங்களுடைய பாதைக்கு ஏதாவது சஜஷன், கைடன்ஸு அது நீங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வியாபாரம் தொடங்க சரியான நேரமா? எந்த துறை எனக்கு பொருத்தமானது? இதெல்லாம் நிறைய பேருக்கு மனசுக்குள்ள இருக்கக்கூடிய கேள்வி. அதற்கு ஒரு உதாரணமா, எல்லா ராசியை பத்தி நம்ம பேச முடியாது, ஒரு உதாரணமா kanni rasi யை பத்தி எடுத்துப்போம். இப்போ kanni rasi எடுத்துக்கிட்டோம்னா வியாபாரம் தொடங்க எனக்கு சரியான நேரமா அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதை விட ஒரு சரியான நேரம் kanni rasi க்கு வரவே முடியாது. எது சரியான நேரம்? வியாபாரம் தொடங்க எது சரியான நேரம்? உங்கள் சுய ஜாதகத்துல 5ஆம் இட அதிபதி, பஞ்சமாதிபதி, அதாவது சனி உங்களோட சுய ஜாதகத்துல திசையை நடத்துறாருன்னா அப்ப நீங்க வியாபாரம் தொடங்க சரியான நேரம். உங்களுடைய 7ஆம் அதிபதி கெட்டு போய் திசையை நடத்துறாருன்னா அப்ப நீங்க வியாபாரம் தொடங்க சரியான நேரம். உங்களுடைய சுய ஜாதகத்துல உங்க லக்னாதிபதி வலு பெற்று புதன் ரொம்ப ஸ்ட்ரென்தண்டா இருக்காரு பிறப்பு ஜாதக திசையை நடத்தும் போது. இப்ப கோச்சார ரீதியா எடுத்தோம்னா இப்போ உங்களுக்கு உங்க ராசியாதிபதி 7ல நீச்ச பங்கத்துல இருக்கார். அதாவது சுக்கிரன் உச்சம் பெற்று புதன் அங்க இருக்கார். மே மாதம் 18 தேதிக்கு பிறகு நீங்க தொழில் தொடங்குறீங்க அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்கும் kanni rasi க்கு. இதை நீங்க மனசுல வச்சுக்கணும். மிச்ச எல்லா கிரகத்திலையும் சூப்பரா இருக்கு. kanni rasi என்ன தொழில் தொடங்கலாம்? முக்கியமா kanni ராசிக்காரர்களுக்கு தொடங்க வேண்டிய தொழில்ல நம்பர் 1 கட்டுமானத்துறை ரொம்ப சரிப்பட்டு வரும். விவசாயம், அதை சார்ந்த தொழில்கள் அருமையா அமையும். ஹோல்சேல் மொத்த வியாபாரம் ஃபர்ஸ்ட் கிளாஸா அமையும். அரசியல் ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கும். துணி டெக்ஸ்டைல்ஸ் சம்பந்தப்பட்ட வியாபாரங்கள் ரொம்ப சூப்பரா இருக்கும். அப்ப இவ்வளவு வியாபாரங்களையும் kanni rasi அன்பர்கள் தொடங்கலாம். எனது பிறப்பு ஜாதகத்துல ராஜயோகங்கள் அல்லது பிற ஏதாவது சிறப்பு யோகங்கள் ஏதாவது இருக்கா அப்படிங்கிறத எப்படி கண்டுபிடிக்கிறது, அதை பத்தி பார்ப்போம். இதற்கும் 12 ராசிகளுக்கும் ராஜயோகம் உண்டு, 12 ராசிகளுக்கும் சிறப்பு யோகங்கள் உண்டு. ஆனா அதை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறதுல மாறுபட்ட கருத்துக்கள் எல்லோருக்கும் இருக்கு. அதுல ஒரு உதாரணத்துக்கு நம்ம kanni rasi எடுத்துப்போம். நீங்க ராஜயோகம் ஒரு ஜாதகத்துல இருக்கா இல்லையா அப்படின்னு நம்ம பாக்குறோம்னா, ஒரு உதாரணத்துக்கு kanni rasi எடுத்துப்போம்.
லக்னாதிபதி புதன் லக்னத்திலேயே வலுப்பெற்று உச்சம் பெற்று வருவார். புதன் அங்க ஆட்சியும் பெறுவார், உச்சமும் பெறுவார். அப்படி உச்சம் பெற்றாலும் அந்த யோகம் முழுசா கிடைக்குமா, ராஜயோகமா இருக்குமா அப்படின்னா ஒரு உதாரணத்துக்கு சொல்றோம். பிற ராசிகள் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை வந்து காமிச்சாதான் அதை துல்லியமா கணிச்சு சொல்ல முடியும். இது பொதுவில் நம்ம சொல்றோம், பொதுவானதுல சொல்றோம். ஆனா இதுவே ஒரு 65% 75% மேட்ச் ஆகும். கன்னி ராசிக்கு சொல்றோம். புதன் உச்சம் பெற்ற அந்த நிலையில அங்க உத்திரம், ஹஸ்தம், சித்திரை 3 நட்சத்திரங்கள் வருது. இப்ப சூரியனுடைய பாதத்துல புதன் உச்சம் பெறான்னு வச்சுங்க, கண்டிப்பா அது ராஜயோகத்தை தரும். அன்லஸ் அன்டில் சூரியன் சனியோட சேராம தொடர்பு இல்லாம இருக்கும் போது. அதுவே புதன் ஹஸ்த நட்சத்திரம் சந்திர பார்வையில சந்திர பாதத்துல உச்சம் பெறாருன்னு வச்சுங்க, அதுவும் ராஜயோகத்தை தரும். பிற சிறப்பு யோகங்கள் என்ன அப்படின்னா, kanni rasi போன்ற நேயர்களுக்கு பர்வத யோகம்னு சொல்லுவோம். 4 கார்னர்லையும் ஏதாவது ஒரு கிரகங்கள் இருக்கக்கூடிய அந்த யோகம் வந்து பர்வத யோகம்னு சொல்லுவோம். ரொம்ப ஏழை குடும்பத்துல பிறந்து கன்னிராசி என்பர்கள் வாழ்க்கையில வயசு ஆக ஆக ஒரு 25-30 வயசுல நினைச்சு பார்க்க முடியாத உயரத்தை எட்டுறதுங்கிறது பர்வத யோகம். அதாவது குடிசையில பிறந்து மாளிகையை போய் பிடிக்கிறது, அது பர்வத யோகம். அந்த யோகம் வந்து சிறப்பு யோகங்கள். ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். இந்த மாதிரி யோகங்கள் கன்னிராசிக்கு இயல்புல ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இப்ப நம்ம சொன்ன மாதிரி. ஆக ராஜயோகங்களுக்கு உதாரணம் சொன்னோம், சிறப்பு யோகங்களுக்கு உதாரணம் சொன்னோம். உங்களுக்கான ஜாதகங்களை எடுத்தாதான் உங்களுக்கு அந்த மாதிரி யோகங்கள் இருக்கா, அது எப்ப வேலை செய்யுங்கிறத துல்லியமா சொல்ல முடியும். உங்களுக்கு 12 ராசி இருக்கு. இப்ப 12 ராசியில உங்க ராசிக்கு உங்களுடைய எதிர்காலத்துக்கு என்னன்னு உங்க பிறப்பு ஜாதகத்துல தான் எழுதியிருக்கு. அதை வச்சு சொல்லணும்னா எங்களை நீங்க கீழே கொடுக்குற வாட்ஸ்அப் நம்பர்ல கான்டாக்ட் பண்ணுங்க. இந்த எபிசோடு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறோம். அடுத்து வரும் காணொலியில் மறுபடி உங்கள் எல்லோரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.